அல் மன்ஹஜு ஸலஃபி, ஸலஃப் மன்ஹஜுடைய மூன்று அடிப்படைகளை ஷேக் இதற்கு முந்தைய அத்தியாயத்துல குறிப்பிட்டு அதற்கான ஆதாரங்களை எல்லாம் நமக்கு தெளிவுபடுத்திட்டாங்க. இப்ப அந்த ஒவ்வொரு அடிப்படையையும் தனித்தனியா விளக்குறாங்க. அல் அஸ்லுல் அவ்வல், முதல் அடிப்படை, தஹ்கீகுல் உபூதியத்தி லில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா باتباع الكتاب والسنة على وقف فهم السلف الصالح. السلف الصالح எனப்படுகிற அப்படின்னா அஸ்ஸலஃப் என்று சொன்னால் முன்னோர்கள், அஸ்ஸாலிஹ் நல்லோர்கள். அந்த நல்லோர்கள் என்று சொல்லப்படுவது என்றால் நம்முடைய முன்னோர்கள்ல சஹாபா, தாபிஊன், தபோ தாபிஈன், இந்த மிகச்சிறந்த மூன்று தலைமுறை மக்கள். அந்த அஸ்ஸலஃபு ஸாலிஹ் என்கிற மக்கள் விளங்கிக் கொண்டபடி, புரிந்து கொண்டபடி அல்லாஹ்வின் வேதத்தையும் அல் கிதாப் வஸ்ஸுன்னா நபி வழியையும் பின்பற்றி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே எல்லா வணக்கங்களையும் செய்வதை உறுதிப்படுத்துதல். தஹ்கீக் என்ன, எதுல உறுதிப்படுத்த வேண்டும்? அல் உபூதியா, இபாதத்துகள் எல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டும்தான் செய்யப்பட வேண்டும். லில்லாஹி அல் உபூதியத்து லில்லாஹ், எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். சுப்ஹானஹு மிக பரிசுத்தமானவனாகி அவனுக்கு, வ தஆலா மிக உயர்ந்தவனாகி அவனுக்கு. அது எப்படி செய்ய வேண்டும்? பி இத்திபாஇ கிதாபி வஸ்ஸுன்னதி, அல்லாஹ்வின் வேதத்தையும் சுன்னாவை நபி வழியையும் பற்றி பிடித்து பின்பற்றி, அல வக்ஃபி ஃபஹமி ஸலஃப் ஸாலிஹ். எப்படி அஸ்ஸலஃபு ஸாலிஹ் சஹாபா தாபிஊன் தபஉ தாபிஈன் எந்த வரையறையில நின்று கொண்டு எப்படி புரிந்து கொண்டு பின்பற்றி அந்த விளங்கிய வட்டத்துக்குள்ள நின்று பின்பற்றுவது. அப்படின்னா இபாதத்துகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது அப்படிங்கிற இந்த அடிப்படையை அவங்க பின்பற்றியது போல பின்பற்ற வேண்டும். அது ஆகவேதான் அல் அஸ்லுல் அவ்வல் அல் இஹ்லாஸ், முதலாவது அல்லாஹ்வுக்காக மன தூய்மையாக செய்வதை உறுதிப்படுத்துவது. அப்ப இந்த இடத்துல அல் இஹ்லாஸ்ங்கிறோடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கறத ஷேக் அவர்கள் ஆரம்பத்துல விளக்கிறார். அதான் அல் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவையே வணங்குவது, அவனை தவிர்த்து மற்ற எதையும் வணங்காமல் ஷிர்கை விட்டு விலகி இருப்பது, அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ், அதுதான் அல் இஹ்லாஸ். மன தூய்மையாக அல்லாஹ்விடம் நம்மை ஒப்படைப்பது. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கொள்கைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்காக மட்டும் ஆக்க வேண்டும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்து. ஆகவே தௌஹீத் சலஃபியாவுடைய மிக முக்கியமான முதல் அடிப்படையின் மிக முக்கியமான பகுதி.
அதோடு சேர்த்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்க்கையில செயல்படுத்தும் மன தூய்மையாக செயல்படுவது என்றால் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்ற வேண்டும். ஆகவேதான் அல் கிதாபு வஸ்ஸுன்னா, அல்லாஹ்வின் வேதத்தையும் நபி வழியையும் பின்பற்றுவதை கொண்டுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வை வாழ்க்கையில செயல்படுத்துறோம். ஆகவேதான் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நாம சாட்சியாக சொல்றோம். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஷேக் அவர்கள் இதை குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் ரெண்டு. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ல ரெண்டு அடிப்படைகள் இருக்கின்றது. ஷேக் சொல்றாங்க, முதலாவது அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். இரண்டாவது அடிப்படை வ அல்லா நஅபுதல்லாஹ் இல்லா பிமா ஷரஅ, அல்லாஹ் மார்க்கம் ஆக்கிய முறையே தவிர, அந்த வழிமுறையை தவிர வேறு வழிமுறையில் நாம் அல்லாஹ்வை வணங்க மாட்டோம். அல்லாஹ் எப்படி வணங்குவோம்? அல்லாஹ் எதை மார்க்கமாக்கியிருக்கான, அது யார் வழியாக அல்லாஹ் மார்க்கமாக்கினா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை ரசூலாக அல்லாஹ் அனுப்பினான். ஆகவே நாம் முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு சாட்சி சொல்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடிமையாக அவனுடைய தூதராக இருக்கின்றார்கள் என்று நாம் சாட்சி சொல்கிறோம் இல்லையா? அந்த சாட்சியின் மூலமாக நாம் என்ன வெளிப்படுத்துறோம்னா, அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்கு, அவனை தவிர யாரும் வணக்கத்திற்குரியவர் இல்லைங்கிறத வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துறோம்? அல்லாஹ் மார்க்கமாக்கி அந்த முறையில அதை செயல்படுத்துறோம். ஆகவேதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த இரண்டாவது அடிப்படை. அப்ப இந்த இரண்டு அடிப்படையை அல்லாஹ் தஆலா இங்கே முஹம்மது ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆக இதுதான் அஸ்ஸலஃபியாவுடைய முதல் அடிப்படையா இருக்கு. இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு அடிப்படையாக முதல் அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய அஸ்ஸலஃபு சாலிஹ் முன்னோர்களாகிய நல்லோர்கள் சஹாபா தாபிஊன் தபோ தாபியின் இதைத்தான் அவர்கள் பின்பற்றினார்கள். இந்த அடிப்படையில் அவர்கள் போன அந்த நேரான பாதையில் நாம் போக வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ இந்த இடத்துல ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. இன்னி கத் தரக்து ஃபீக்கும் ஷைஐன் லன் ததில்லு பஅதஹுமா கிதாபல்லாஹி வஸ்ஸுன்னதி வலன் யதஃபர்ரகா ஹத்தா யரிதா அலையல் ஹவுத். உங்களிடையே நான் ரெண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். ரெண்டு விஷயங்கள், ஷைஐன், ரெண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். லன் ததில்லு பஅதஹுமா, அந்த இரண்டையும் நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள், வழி கெடவே மாட்டீர்கள். என்ன? கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வின் வேத புத்தகம் அல் குர்ஆனுல் கரீம், வசுன்னதி என்னுடைய வழிமுறை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வலன் யதஃபர்ரகா, இந்த இரண்டும் பிரியவே செய்யாது. எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா யரிதா அலையல் ஹவுத், என்னிடத்தில் ஹவுதுடைய நீர் தடாகத்திற்கு வரும் வரை இந்த இரண்டு ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது. ஹவுதுடைய நீர் தடாகம் ரசூலுல்லாஹ்வுக்கு வழங்கப்படும். எங்கே வழங்கப்படும்? எங்கே? மஹ்ஷர் மைதானத்தில். அல்லாஹ் எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிப்பதற்காக நிறுத்தி வைத்து கேள்வி கணக்கு தொடங்குவான் இல்லையா? அந்த மைதானத்தில் அல்லாஹ் தஆலா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் அல் கௌசருடைய ஆற்றிலிருந்து பாயக்கூடிய ஒரு தொட்டியை கொடுப்பான். அதுக்கு பேருதான் அல் ஹவுத். அல் ஹவுத், அல் ஹவுத் என்று சொன்னால் தொட்டி, நீர் தொட்டி. அதில் இருக்கின்ற தண்ணீர் சொர்க்கத்தின் ஆறாகிய ரசூலுல்லாவுக்காக அல்லாஹ் பிரத்யேகமாக கொடுக்கக்கூடிய சிறப்பிக்கக்கூடிய அல் கௌசருடையது. இன்னா அஅதைனாகல் கௌசர். அல்லாஹ் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நிச்சயமாக நபியே உங்களுக்கு அல் கௌசரை வழங்கி விட்டோம். அந்த கௌசர் ஆறு சொர்க்கத்தின் ஆறு, அதிலிருந்து தண்ணீர் பாயும். மஹ்ஷர் மைதான திடல்ல இருக்கக்கூடிய அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு கொடுக்கின்ற தொட்டியில, அப்ப அந்த தண்ணீர்ல அதுல எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துக்கு கொடுப்பாங்க. அந்த காலம் வருகின்ற வரை அல்லாஹ்வின் வேதமும் நபியின் சுன்னத்தும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதுங்கிறாங்க. அப்படின்னா என்ன? மறுமை நாள் வரைக்கும் ஒருவர் நேர் வழியிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டை பற்றி பிடிக்க வேண்டும். ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்றை பற்றி பிடிக்க முடியாது, கூடாது. அப்படி பிடித்தால் வழிகட்டு விடுவார். உதாரணத்துக்கு வேதத்தை மட்டும் பற்றி பிடிப்பேன், நபியின் சுன்னத்தை பின்பற்ற மாட்டேன், நபியின் விளக்கத்தை ஏற்க மாட்டேன் என்று சொன்னால் ஒரு வழிகட்டு விட்டார். இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாள் வரைக்கும் ஆக இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் நேர்வழிக்கான ஆதாரமாக விட்டு சென்றது இரண்டு தான். ஷைஐன், இரண்டு விஷயங்கள். ஒன்னு கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வின் வேதம். இன்னொன்று சுன்னத்து நபி, நபியின் சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தேதான் இருக்குமா, பிரியாதுங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து தெரியுது, குர்ஆனையும் சுன்னாவையும் பிரிக்க முடியாது. குர்ஆனுக்கு விளக்கமாக சுன்னா இருக்கும், குர்ஆனை விரிவுபடுத்தி தெளிவுபடுத்தக்கூடியதாக சுன்னா இருக்கும், குர்ஆனில் சுருக்கமாக சொல்லப்பட்ட சுன்னாவில் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கும்.
குர்ஆனில் உள்ள ஒரு செய்தியை அதில் உள்ள நிபந்தனைகளை விளக்கக்கூடியதா சுன்னா இருக்கும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் என்ன விளக்கத்தின் மூலமாக குர்ஆனை விளக்க சொன்னானோ அந்த விளக்கத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாங்க. அதையும் சேர்த்துதான் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இப்படி இருக்கும், அதுக்கு பிறகு இல்லாமல் போயிடுன்னு சொல்லல, மறுமை நாள் வரைக்கும் சொல்லிட்டாங்க. எந்த அளவுக்கு இருந்துட்டா ஹவுலுல் கௌசர்ல தண்ணீர் கொடுக்கின்ற காலம் வருகிற வரைக்கும் இது ரெண்டும் பிரியாது, ஒன்றோடு ஒன்று சேர்ந்துதான் இருக்கும். அப்படி என்றால் ஒன்றை மட்டும் பின்பற்றுகிறேன் ஒருத்தன் சொன்னான்னா அவன் வழிகெட்டவன். ஏனென்றால் அவன் பிரிக்கிறான். அப்போ பிரிக்கின்ற அவன் குர்ஆனுக்கு என்ற தன்னுடைய மனைச்சியான கருத்துக்களை அதில் புகுத்துவான். அப்ப குர்ஆனுக்கான சரியான விளக்கத்தை சுன்னாவின் மூலம் அறிவதுதான் சலஃபியாவுடைய அடிப்படை. ஆகவேதான் சலஃபியாவுடைய அடிப்படையில் இந்த கிதாபுல்லா சுன்னத்தின் நபி அப்படிங்கிறது மிக முக்கியமான அடிப்படையா இருக்குது. இதைத்தான் தௌஹீத் தெளிவுபடுத்துது நமக்கு. தௌஹீதை இதன் மூலமா நம்ம அறிந்து கொள்கிறோம். அப்ப தௌஹீத் என்பது குர்ஆனில் மட்டுமில்ல, சுன்னாவிலும் இருக்கு. அல் இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்கு மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும்னா ஒருத்தர் குர்ஆனையும் பின்பற்ற வேண்டும், ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும், சுன்னாவை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் உண்மையாக அல்லாஹ்வை அவன் வணங்கியவனாக மாட்டான். உபூதியத்துங்கிற அல்லாஹ்வுக்கு செய்ய இபாதத்தை அல்லாஹ்வுக்கு உரித்தாக்குவதில் ஒருவன் முழுமை பெற முடியாது. அதாவது அந்த பாதையை அவன் அடைய முடியாது. என்ன, குர்ஆனை மட்டும் பின்பற்ற சொல்லி அல்லாஹ் உண்மையா அவன் வணங்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் என்னை நீங்கள் சந்திக்க விட என்னிடத்தில் நீங்கள் வரும் வரை இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று பிரியாதுன்னு சொல்லிட்டாங்க. முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம், இமாம் அல் ஹாக்கிம் இந்த செய்தி அவங்களுடைய முஸ்தத்ரக்ல பதிவு செய்திருக்காங்க. 319வது ஹதீஸ். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவங்களுடைய சில்சிலத்துல் அஹாதீசு சஹீஹா அப்படிங்கிற சஹீஹான ஹதீஸ்களுடைய நீண்ட தொகுப்பில் அவங்க 1761வது செய்தியாக இதை பதிவு செய்திருக்காங்க. இந்த ஹதீஸ் முதல் ஆதாரம். அல்லாஹ்வை உண்மையாக சரியாக வணங்க வேண்டும் என்றால் இந்த இரண்டும் தேவை. கிதாபுல்லா அல்லாஹ்வின் வேதம், சுன்னத்து நபி. இரண்டாவது இன்னொரு ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அன்ன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதப அன்-நாஸ ஃபீ ஹஜ்ஜத்தில் வதா. இறுதி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹ் மக்களுக்கு உரையாற்றினார்கள். ஃபகால, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, மக்களே, இன்னி கத் தரக்து ஃபீக்கும், உங்களிடம் நான் விட்டு செல்கின்றேன், மா இனிக்தஸம்தும் பிஹி ஃபலன் ததில்லு அபதா, உங்களிடம் நான் விட்டு செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலம் வரை நீங்கள் ஒருபோதும் வழிகெடவே மாட்டீர்கள். கிதாப் அல்லாஹி, அல்லாஹ்வின் வேத புத்தகம், வசுன்னத நபிஹி, நபியுடைய சுன்னா வழிமுறை, இந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலம் வரைக்கும் நீங்கள் வழிகெடவே மாட்டீர்கள். இதை யாருக்கு ரசூலா சொல்றாங்க? எந்த இடத்துல சொல்றாங்க?
இந்த இடத்துல சொல்றாங்க இறுதி ஹஜ்ஜில சத்தமா சொல்லுங்க. இறுதி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹ் சத்தமா சொன்னாங்க அங்க. அப்பதானே எல்லாரும் கேட்டிருக்குது. இது எவ்வளவு முக்கியமானது இல்லையா? இறுதி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹ் எல்லா மக்களும் ஐயுஹன்னாஸ், மக்களே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒன்றை சொல்றாங்க, எல்லாம் கவனமாக கேளுங்கன்னு சொல்றாங்க. அதனால தான் மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க. ஏன் இறுதி ஹஜ்ஜில சொன்னாங்க? அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் மௌத்தா போகிறாங்க. அதுதான் கடைசி ஹஜ். ரசூலுல்லாஹ்வுக்கு ஹஜ்ஜுக்கு கிளம்பும்போதே தெரிஞ்சிருச்சு. ஹஜ்ஜுடைய நேரத்துல இறுதி ஹஜ்ஜுல ரசூலுல்லாஹ் இதை பேசுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, மக்களே நான் அடுத்த வருடம் உங்களை சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. நான் அப்படி என்றால் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய கடமை முடிய இருக்குது, ஆகவே அடுத்த வருடம் இருக்க மாட்டாங்க, என கடமை முடிந்து விட்டு அல்லாஹ் அவர்களை அழைத்துக் கொள்வான். ஆகவே ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஆயுள் முடிவதற்கு முன்பு இந்த உம்மத்திற்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தியை சொல்லும் போதுதான் ஐயுஹன்னாஸ், மனிதர்களே கவனமாக கேளுங்கள் என்று சொன்னாங்க. ஆக அந்த கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை அங்க சொன்னாங்க இல்லையா, அந்த அடிப்படை தான் இது. இன்னி கது தரத்து ஃபீக்கும், நிச்சயமா நான் உங்களிடம் விட்டு செல்கின்றேன். ம இனிக் தஸம்தும் பிஹி, அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால், ஃபலன் ததில்லு அபதா, நீங்கள் ஒரு காலும் வழிகடவே மாட்டீர்கள். என்ன? கிதாப் அல்லாஹி வ சுன்னத நபிஹி, அல்லாஹ்வின் வேதத்தையும் நபியின் வழிமுறையையும் சுன்னாவை விட்டு செல்கிறேன். இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயம் தெரியுது. இதற்கு முன்னாடி உள்ள ஹதீஸ்லயும் சுன்னத்தி என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அங்க புரியுதா? என்னுடைய சுன்னான்னு சொன்னாங்க, அங்க என்னுடைய சுன்னான்னு சொன்னாங்க. அப்ப சுன்னத்துங்கிற வார்த்தை ரசூலுல்லாவால் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வழிமுறையை தன்னுடைய சுன்னத்துன்னு சொல்றாங்க. ரெண்டாவது இந்த ஹதீஸுடைய ஆதாரம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூடிய ஹதீஸ்ல இருந்தது சுன்னத்த நபிஹி, நபியின் சுன்னான்னு சொல்றாங்க. அப்படின்னா ரசூலுல்லாஹ் தன்னை நபி என்றும் தன்னுடைய சுன்னாவைத்தான் நபியின் சுன்னா என்றும் உறுதிப்படுத்துறாங்க. அப்ப நபியின் சுன்னாவை விட்டு சென்றிருக்கிறாங்க. அப்ப மக்கள் நபியின் சுன்னாவை பின்பற்ற வேண்டும். மக்களுடைய சாதாரண மனிதர்களுடைய சிந்தனைகள், தத்துவங்கள் அதை பின்பற்றுவதில்லை, வழிகட்டு விடுவார்கள். நபியின் சுன்னாவை பின்பற்ற வரைக்கும் நீங்கள் வழிகட மாட்டீர்கள். நபியின் சுன்னாவுக்கு எந்த விதத்திலும் யாருடைய கொள்கையும் கொண்டு வந்து மோதவிடக்கூடாது. அப்படி நபியின் சுன்னாவுக்கு எதிராக வந்தால் அதை மோதுகின்ற ஒன்றை தூக்கி வீச வேண்டும். நபியின் சுன்னாவை பற்றி பிடிக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் வழிகட மாட்டீர்கள் என்று சொல்ல சொல்றாங்க. இது சலஃபியாவுடைய அடிப்படை. இன்று என்ன நினைக்கிறாங்க? சலஃபியாவா? சலஃபியல் அவங்க குர்ஆன் ஹதீஸுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. மக்கள், மனிதர்களுடைய இமாம்கள் அவங்க இவங்க சொல்றதையெல்லாம் மார்க்க நம்புவாங்க. மக்கள் நினைக்கிறாங்க நபித்தோழர்கள் ஒன்றை சொல்லிட்டு அதுன்னு மார்க்க நம்பிடுவாங்க. அவங்க நபித்தோழருக்கு வஹி வந்த மாதிரி அவங்கள பின்பற்றுகிறாங்க அப்படிங்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறான புரிதல்.
என்ன அடிப்படையை நபித்தோழர்களுக்கு ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்துல இப்படி கொடுத்தாங்களோ அந்த அடிப்படையை அந்த நபித்தோழர் பற்றி பிடித்தார்களே, அது போலவே பற்றி பிடிக்க வேண்டுங்கிற அதே அடிப்படையை வலுவா பற்றி பிடிக்கின்ற அடிப்படையை தான் சொல்லுது சலஃபியா. இந்த அளவுக்கு சுன்னாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று. தனி நபருடைய சொந்த கருத்துக்கள் அபிப்பிராயங்களுக்கு இங்க முக்கியத்துவம் இல்லை. தத்துவங்கிற பேர்ல சொல்லப்படுற எந்த கருத்துக்கும் இங்க முக்கியத்துவம் இல்லை. மனித அறிவில தோன்றி இருக்கக்கூடிய மார்க்கத்துக்கு எதிரான கருத்துக்கு முக்கியத்துவம் இல்லை. தெளிவாக மார்க்கத்தில் அறியப்பட்ட கொள்கைகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் வழிமுறைகளுக்கும் எதிராக வரக்கூடிய கருத்துக்களுக்கும் எந்த முக்கியத்துவம் இல்லை. அது தூக்கி வீசி விடுவோம். ஆகவேதான் அந்த இடத்துல சலஃபி நிற்கிறார். சலஃபியாவுடைய அடிப்படை இது. ஆக இந்த கருத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்றோம். வியாக்கியானங்கள், விளக்கங்கள், புதிய தெளிவான கருத்துக்கள் வரலாம். ஆனா ஒரு நிபந்தனை, அது ஏற்கனவே அறியப்பட்ட தெளிவான ஆதாரங்களுக்கும் புரிதலுக்கும் நபித்தோழர்கள் பின்பற்றி வந்த இந்த மார்க்கத்தின் தெளிவான பாதைக்கும் மன்ஹஜுக்கும் எதிராக இருக்கக்கூடாது. எதிராக இருந்துச்சுன்னா இது வழிகேடான கருத்து, வழிகேடான சிந்தனைகளை தத்துவங்களை வைத்து மார்க்கங்கிற பேர்ல மக்களை திருப்புகிறார்கள். அதைத்தான் உலமாக்கல் கல்வியாளர்கள் அதை அடையாளம் கண்டு அதற்கு பதிலடி கொடுக்கிறாங்க, மறுப்பளிக்கிறாங்க. இது வழிகேடு, இது வழிகேடான கொள்கை, வழிகேடான சிந்தனை, தத்துவம், தூக்கி வீசு என்று சொல்லுகிறார். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த பிதத்தான அடிப்படைகளை எல்லாம் உருவாக்கி கொள்கிற மக்களுக்கு சலஃபியாவுடைய இந்த அடிப்படை அவர்களுக்கு எதிராக வரும்போது அவர்கள் சலஃபிகளை எதிரிகளாக பார்க்கிறார்கள். இது மிகப்பெரிய அறியாமை. அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? சலஃபிகள் என்னமோ புதிய பிதத்தான கருத்துக்களை இல்ல, பிதத்தான கருத்துக்களை நிராகரிப்பதால் அவர்கள் புதிதாக இவர்களுக்கு தெரிகிறார்கள். அதுதான் உண்மை. பல நேரத்தில் நம்முடைய அறியாமையின் காரணமாக நமக்கு வரக்கூடிய செய்தியை நம்ம புறக்கணிக்கிறோம். எப்படி மதுவுடைய மக்கள் அவங்க காலங்காலமா பின்பற்றி வந்த சில வழிமுறைகள், மார்க்க விஷயங்கள், அவங்க நம்பிக்கொண்டிருந்த புனிதங்கள், இதெல்லாம் சிதைக்கப்படுவதாகவும் அதற்கு முரணாக ஒரு விஷயத்தை மக்கள் புதுசா தௌஹீதுங்கிற பேர்ல ஏதோ சொல்றாங்கன்னு உடனே நீங்க என்ன புதுசு புதுசா சொல்றீங்க அப்படின்னு எதிர்க்க ஆரம்பித்தார்களோ, அப்படியே எதிர்த்து வருகிறார்களோ, அது போல சலஃபிகளிலே இருக்கிறவர்களும் எதிர்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு புதிதா வந்தா இதை என்ன புதுசா சொல்றீங்க அப்படின்னு எதிர்க்கிறாங்க. ஏன்னு கேட்டா அவர்கள் பழகி இருப்பது தெரிந்திருப்பதற்கு முரணாக ஒன்று தெரிந்ததுன்னா அதை அசத்தியம் என்று அப்பவே முடிவு செய்யற நிலைக்கு வந்துடுறாங்க. அப்ப நாம் அப்படி பார்க்க மாட்டோம். என்ன ஆதாரம்? மாதா தலீல், அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய நபியின் ஹதீஸ் இருக்கிறதா? இப்படித்தான் நபித்தோழர்கள் புரிந்திருந்தார்களா? அல்ல புதிதாக நபித்தோழருடைய புரிதலுக்கு மாறாக ஒன்றை புதிதாக கொண்டு வருகிறார்? இதை நாம் ஆய்வு செய்வோம். கல்வியாளரிடம், இல்ம் உள்ளவரிடம் அதை பற்றி கேட்போம். அதன் மூலமாக தெளிவுபடுத்திக் கொள்வோம். அதுதான் ஆதாரத்தை பின்பற்றுவது. இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பைஹக்கில இமாம் பைஹக்கி பதிவு செய்திருக்கிற 20833 20833.
பிலாலுல் ஜன்னா அப்படிங்கிற புத்தகத்துல அதனுடைய ஹதீஸ்ல உறுதி செய்யும் போது இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த செய்தியை உண்மை என்று உறுதி செய்யறாங்க. 1556வது ஹதீஸ். இதே செய்தியை இன்னும் வேற வார்த்தைகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. அதுல ஒரு செய்தி மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய, இமாம் மாலிக் தங்களுடைய முஅத்தால பதிவு செய்திருக்கக்கூடிய 2618வது ஹதீஸ், மிஷ்காத்துல் மசாபிஹ் அப்படிங்கிற ஹதீஸ் தொகுப்புல இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அந்த தொகுப்பை ஆய்வு செய்த அடிப்படையில இப்ப சொல்லப்படுகிற செய்தியை சஹீஹானது, உறுதியானது என்று உறுதி செய்யறாங்க. 1186வது செய்தியாக இருக்கு. அது என்ன தெரியுமா? பாருங்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடம் இரண்டு காரியங்களை, இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். முதல்ல ஷை ஐன்னு சொன்னாங்க, அங்க ஷை என்ற விஷயம், இங்க அம்ர் என்ற கட்டளைகள். உங்களிடம் இரண்டு கட்டளைகளை விட்டு செல்கிறேன் என்று அர்த்தம் பண்ணலாம், இரண்டு முக்கியமான விவகாரத்தை விட்டு செல்கிறேன் என்று அர்த்தம் செய்யலாம். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, நீங்கள் அந்த இரண்டையும் உறுதியாக பற்றி பிடித்திருக்கும் வரையை ஒரு காலம் வழிகட மாட்டீர்கள். எப்படி? மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் உறுதியாக பற்றி பிடிக்கணும். அது வரைக்கும் லன் ததில்லு, நீங்கள் வழிகடவே மாட்டீர்கள். என்ன? கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேத புத்தகம் அல் குர்ஆன், வசுன்னத்து நபிஹி, அந்த அல்லாஹ்வின் நபியுடைய சுன்னா வழிமுறை. இந்த ஹதீஸும் மிகப்பெரிய ஆதாரம். அல்லாஹ்வுடைய வேதத்தை நபி வழியை பற்றி பிடித்துக் கொண்டவர் தான் நேர் வழியிலே இருப்பார். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களிலேயே இந்த இரண்டையும் அதிகமாக அறிந்தவர்கள் யாரு? நபித்தோழர்கள். ஷேக் அழகா எழுதுறாங்க, அல்லாஹ்வுடைய மொத்த படைப்பினங்களை இந்த இரண்டையும் நல்லா தெரிஞ்சவங்க யாரு? சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். ஆகவேதான் சலஃப் எனும் அந்த முன்னோர்கள் விளங்கிய அடிப்படையில இந்த வேதத்தையும் சுன்னாவையும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்றும், அதுதான் சலாமத், ஈடேற்றம், வெற்றி, நிம்மதி அப்படிங்கிறாங்க ஷேக் உமர் பாஸ்முல் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா. ஆக இந்த இரண்டு அடிப்படைகளின், இந்த இரண்டு குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடிப்பதின் மூலமாக அல்லாஹ்வை மன தூய்மையாக வணங்குவது இந்த அடிப்படையில வலியுறுத்தப்படுது. ஆக சலஃபியாவுடைய மூன்று அடிப்படைகள்ல முதலாவது என்ன பார்த்தோம்? அல் இஹ்லாஸ் பார்த்தோமா? அல்லாஹ்வை வணங்குவது, மன தூய்மையாக வணங்குவது. அப்ப அதற்கு தேவையானது தலீல்கள் வேண்டும். எப்படி வணங்குவதற்கான அறிவை நம்ம கற்றுக்கொள்ளணும். அந்த அறிவு எங்கிருந்து எடுக்கப்படணும்? குர்ஆனிலிருந்து எடுக்கப்படணும், சுன்னாவிலிருந்து எடுக்கப்படணும். சரி, எப்படி வேணாலும் நாம் விளங்கிக் கொண்டு அது அறிவு, அது குர்ஆன் சொல்ற அறிவு, சுன்னா சொல்ற அறிவு விளங்கிக் கொள்ளலாமா? அல்ல. அது யாருடைய அறிவை போல விளங்கி இருக்க வேண்டும், விளங்கப்படுத்த வேணும்? ஃபஹ்மு சஹாபா, அப்போ நபி தோழர்களாகிய அஸ்ஸலஃபு ஸாலிஹ், நேர்வழி பெற்ற முன் சென்ற நல்லோர்களின் புரிதலோடு அதை விளங்க வேண்டும். இல்லை என்றால் அது அவர்களுக்கு முரணாக விளங்கினால் அது உண்மையில் குர்ஆனை விளங்கியதாக ஆகாது, உண்மையில் சுன்னாவை விளங்கியதாக ஆகாது. ஆக இந்த அடிப்படையில் இருந்துதான் நம்ம தௌஹீத படிச்சுக்கிறோம், இந்த அடிப்படையில இருந்தா சுன்னாவை படித்துக் கொள்கிறோம், இந்த அடிப்படையில இருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ்வை சரியா நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கான சட்டங்களை விளங்கிக் கொள்றோம். தௌஹீத் என்றால் என்ன, ஷிர்க் என்றால் என்ன, எதெல்லாம் ஷிர்க், எதெல்லாம் குஃபுர், எதெல்லாம் நிஃபாக், சுன்னத் என்றால் என்ன, எதெல்லாம் பித்அத், எதெல்லாம் பித்அத்தான கொள்கைகள், ஏன் இது அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு முரண்படுது, ஏன் நபியின் வழிமுறைக்கு முரண்படுது, ஏன் புதிதாக இது வந்திருக்குது, அப்ப நபி தோழர்கள் இப்படி அறிந்தார்களா, அவர்கள் இப்படிதான் விளங்கினார்களா என்பதையெல்லாம் நாம் பார்த்து சட்டத்தை விளங்குறோம். சுன்னத்துல் ஜமாத் மக்கள் இந்த அடிப்படையில் அவங்க சருகிய இடத்துலதான், அதாவது சுன்னத்துல் ஜமாத்தின் தங்களை சொல்லிக் கொள்கிற மக்கள், ஏனென்றால் அவர்கள் நிறைய பிதஅத்துல மூழ்கி கிடக்கிறாங்க. அல்லாஹ் யாரு கருணை காட்டி உண்மையிலே சுன்னத்துல் ஜமாத்தாக ஆக்கினால் அவங்களை தவிர, அப்படி சுன்னத் ஜமாத்தா அல்லாஹ்வின் கருணையால் வழிகாட்டப்பட்டவர்களாக இருந்து அவர்கள் சலஃபிகளாகத்தான் இருக்க முடியும். ஏன்? சலஃபுகளை பின்பற்றி அந்த சுன்னாவின் மக்களை பின்பற்றியவர்கள் உண்மையிலே சுன்னத்துல் ஜமாஅத். இங்க கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? அவங்க இந்த ஃபஹ்மு சஹாபா, சஹாபா விளங்கியது போல விளங்க வேண்டும்ங்கிற அடிப்படையிலிருந்து சருகியதுனாலதான் அவங்க குர்ஆனை படித்தாலும் ஹதீஸ்களை படித்தாலும் அல்லாஹ்வின் வேதத்தை படிக்கும் போதும் சுன்னாவுடைய ஹதீஸ் கிதாபுகள் எல்லாம் அவர்களிடம் இருக்குது, ஆனாலும் அதை தவறாக விளங்குறாங்க. அதுல அவர்கள் விளங்குகிற விதம் நபித்தோழர் விளங்கியதுக்கு முரணாக மாறிடுது. அதுக்கு ஒரு உதாரணம், மௌலீது ஓதப்படுது, இது பிதஅத் இல்லையா அப்படின்னு கேட்டா இது எப்படி பிதஅத் ஆகும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி செய்யப்படல, நபித்தோழர்களும் இப்படி எல்லாம் செய்யலையே அப்படின்னு கேட்டா இல்ல ஹதீஸ்ல இதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா? எப்படி? ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கவிஞர். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிம்பரை கொடுத்து மிம்பர்ல ஏறி நின்று எதிரிகளுக்கு எதிராக கவிதை பாட சொன்னார். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹை புகழ்ந்து கவிதை பாடி இருக்கிறாங்க, எதிரிகளுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அப்ப கவிதை மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா? இல்லையே. அப்ப ரசூலுல்லாஹை புகழ்வதே ரசூலுல்லாஹ் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் எனும்போது நீங்க எப்படி இதை பித்அத்துன்னு சொல்ல முடியும்? ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கவிதை பாடியது போல நாங்களும் ரசூலுல்லாஹை புகழ்ந்து கவிதை பாடுகிறோம். அந்த ஹதீஸ்ல இருந்து இந்த ஆதாரம் இருக்குது, புகாரியிலே இருக்குது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கவிதை பாடியது என்றும் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏற்றியதையும், இன்னும் சொல்ல போனா ரூஹுல் குதுஸ், பரிசுத்தமான உயிராகிய ரூஹாகிய ஜிப்ரீல் உங்களுக்கு பலமூட்டுவார், உங்களுக்கு உதவுவார் என்று ரசூலுல்லாஹ் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னதெல்லாம் நமக்கு ஆதாரம் இருக்கும்போது நீங்க எப்படி மௌலித் ஓதக்கூடாது, அது பித்அத் என்று சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இதுதான் ஆதாரத்தை தவறாக விளங்குதல். அதே ஆதாரத்தை அதே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு மௌலித் ஓதல இவர்களை போல. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான முரண்பாடு பாருங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ஒரு கவிஞர், உண்மையிலே கவிஞரா இருக்கிறவர் ரசூலுல்லாஹ்வை கவிதை பாடுவது புகழ்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல, அதற்கு அது ஆதாரம் தான். ரசூலுல்லாஹ் தடை செய்யல. இன்னும் சொல்ல போனா எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்க ஒரு முஸ்லிம் கவிஞர் எதிரிகளுக்கு எதிராக கவிதை பாடலாம், ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து பாடலாம், எங்களில் சத்தியத்தின் தூதர் வந்திருக்கிறார் பாடலாம், தடை இல்லை, அது எப்போது வேணாலும் பாடலாம். ஆனா அதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பின் தினம் என்று நிர்ணயம் செய்து, பிறப்பின் மாதம் என்று நிர்ணயம் செய்து, அதற்காக குறிப்பிட்ட நேரத்தை அல்லது அதற்காக குறிப்பிட்ட வாசகங்களை படிப்பது, அதன் மூலமாக இப்படி ஒரு அமலை செய்வது என்பது அதே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பாடிய காலத்திலையும் சரி, அதற்கு பிறகும் சரி, எந்த நபித்தோழர்களும் இதை இப்படி விளங்கி ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்புக்காக செய்யப்படுகிற ஒன்றாக இணைத்து செய்தார்களா? இல்ல. அப்போ ஆதாரத்தை தலைகீழாக முரணாக தங்களுடைய மனைச்சிப்படி உள்ள ஒன்றுக்கு சத்தியத்தின் ஆதாரத்தை வளைத்து விளக்குவது, அதுதான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த அனுமதியை தவறா விளக்குவது. உண்மையிலே இப்படி பாடக்கூடிய மௌலிது பாடக்கூடிய யாருமே கவிஞர்கள் இல்லை. ஒரு கவிஞர் பாடினா கூட ஹஸ்ஸானுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தா அவர் ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து பாடுறாருன்னு சொல்லலாமே. அப்படி அல்ல, இங்க கவிதையே பாட தெரியாதவர்கள், ரெண்டாவது அந்த அரபியில் இருக்கக்கூடியதுக்கு வாசகத்து அர்த்தமும் தெரியாதவர்கள், மூன்றாவது ஹஸ்ஸான் எந்த மாதத்தில் பாடினார்கள் ஆதாரம் இருக்கிறதா? இல்லை. அப்படின்னா இவர்கள் ரபியுல் அவ்வலிலே பாடுகிறார்கள். ரபியுல் அவ்வலில் பாடுவதற்கு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கவிதை எழுதினார்களா? அல்ல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு கவிதைகளைத்தான் இவர்கள் ரபியுல் அவ்வலில் ஓதுகிறார்களா? அதுவும் இல்லை. எவ்வளவு ஆச்சரியமான முரண்பாடு. அப்படின்னா ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுகிறேன்னா சஹாபா விளங்கியது போல பின்பற்றுகிற இந்த அடிப்படையில இருந்து அவங்க சருகி போனதுனாலதான், அதுல இருந்து அவங்க விலகி போனதுனாலதான் அவர்களுடைய மன இச்சைப்படி செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம், அவருடைய பிதத்தான சிந்தனைகளை எல்லாம் ஹதீஸின் பேரால வளைச்சு விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
உண்மையிலே இது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு கேள்விப்பட்டாங்கன்னா, அப்படியா, இது என்ன பித்அத்தா இருக்கு அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அதுதான் நடக்கும். ஏன்னா அவர்கள் சுன்னாவை விளங்கியிருந்தாங்க, நபித்தோழர்கள் சுன்னாவை நன்கு புரிந்திருந்தாங்க. இது ரசூலுல்லாஹ் விரும்பக்கூடிய, ரசூலுல்லாஹ் ஆர்வமூட்டக்கூடிய ஒன்றாக இருந்திருந்தால் நபித்தோழர்கள் அதை முதலில் செய்திருப்பார்கள். அது கவிஞராக இருக்கின்ற தகுதியில் இருந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் அதை செய்திருப்பார்களா இல்லையா? அதே போல கவிதை பாடக்கூடியவர்களாக இருந்த எவ்வளவு அரபுகளிடம் கவிதை பாடக்கூடிய எவ்வளவு பழக்கம் இருந்தது. அவர்கள் நிறைய பேர் கவிஞர்களாக இருந்தவர்கள் உண்டு. அவர்கள் முஸ்லீமான பேர் ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்புக்காக கவிதை பாடிக்கொண்டு அதுக்காகவே ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தி இருப்பாங்களா இல்லையா? படுத்தல, யாருமே செய்யல. அப்ப இது மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்தப்பட்ட பித்அத் அப்படிங்கிறத நாம இந்த ஒரு உதாரணத்தை வைத்து புரிந்து கொள்கிறோம். ஆகவே ஆதாரத்தை விளக்கும் பொழுது ஃபஹ்மு சஹாபா, நபித்தோழர்களின் புரிதல், விளங்குதல் அப்படிங்கிற அடிப்படையை தூக்கி தனியா வச்சுட்டு ஒருத்தர் விளக்குனா எல்லாவற்றுக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் விளக்கி அதை வளைச்சு அதற்கு சாதகமான வாதங்களை முன்வைக்கலாம். ஆனா அந்த சாதகமான வாதங்கள் எல்லாமே சத்தியத்திற்கு முன்பு உடைபட்டு விடும். அதற்கு எதிரான கேள்விகள் வரும்போது நிச்சயமா அது ஒரு பாத்தில், அது ஒரு அசத்தியம் என்பது உறுதியாகிவிடும். ஆகவே இந்த தலைப்புல நம்முடைய ஷேக் முகமது உமர் பாஸ்மூல் ஹபிதவுல்லா இந்த முதல் அடிப்படை அல்லாஹ்வுக்காக மட்டும் இபாதத்து செய்வதையும் தௌஹீதை உறுதியாக பற்றி பிடிப்பதையும் இதை குர்ஆனுடைய சுன்னாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில நபித்தோழர்கள் விளங்கியவாறு செய்ய வேண்டும் இந்த இபாதத்துகளை என்பதன் மூலமாக முதல் அடிப்படையை நமக்கு விளக்குகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அடிப்படை நம்முடைய அடுத்த அமர்வுகளிலிருந்து ஆரம்பிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு கைர வ கைரன் ஜஸா.